ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் 12 லட்ச கடனை அடைச்சிக்கிட்டே எப்படி 60,000 வரை நான் சேவ் பண்ணேன் அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த 12 லட்ச கடன்கள் என்னென்ன, நான் எப்படி அடைச்சேன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரே வருஷத்தில் எப்படி இந்த 12 லட்ச கடனை அடைச்சேன்னு சொல்லி தனி வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அந்த வீடியோலாம் பாருங்கள். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு என்னென்ன கடன் இருந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். Bank loan, interest amount, relation, friends 2 பேர்கிட்ட வாங்கின இந்த கடன்கள் தான் எனக்கு இருந்துச்சு. 2023 ஜனவரி நான் கடன் அடைக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஏப்ரல் வரையும் வந்து பார்த்திங்கன்னா நான் என்னென்ன கடன்கள்லாம் முடித்தேன் அப்படின்னா, bank loan, interest amount, relation கிட்ட வாங்கினது. இந்த கடன்களை அடைச்சிக்கிட்டு இருக்கும் பொழுதே மிடிலே எனக்கு வந்து ஒரு 5,000 சேவ் ஆக ஆரம்பிச்சுது. அதை தான் நான் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மந்த்லி மந்த்லி அனுப்புகிறதா சொல்லி நான் உங்களுக்கு அனுப்பிக்கிட்டு இருந்தேன். அப்படி அனுப்பும் பொழுது ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டுக்கு பார்த்திங்கன்னா March, April, May monthly monthly 5,000 கொடுக்க ஆரம்பித்தேன். ஃப்ரெண்டு 2க்கு பார்த்திங்கன்னா நான் ஏப்ரலில் தான் ஸ்டார்ட் பண்ணேன் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு. ஏன்னா வந்து எனக்கு மார்ச் மந்த்து 5,000 தான் சேவ் ஆச்சு. ஏப்ரலில் தான் வந்து எனக்கு 10,000 சேவ் ஆக ஆரம்பிச்சுது. அந்த 10,000 ரெண்டு பேருக்கும் 5,000 5,000 சொல்லிவிட்டு அவங்க அக்கௌண்ட் நம்பர் வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு மே மந்த்து வரையும் அனுப்பிக்கிட்டு இருந்தேன். மே மந்த்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு வந்து சேவ் ஆக ஆரம்பிச்சுது. கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ண அமௌண்ட்டு ஒரு 5,000 இருந்துச்சு. அந்த அமௌண்ட்டை நான் அம்மா வீட்டில் இருக்கும் போதே ஒரு ஆர்டி ஒன்று ஓப்பன் பண்ணேன். எதுக்காக ஆர்டி ஓப்பன் பண்ணேன் அப்படின்றத நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இந்த மே மந்த்து வரையும் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் 5,000 5,000 ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஜூன் மந்த்து நான் பூனே வரணும். எனக்கு கடன் இருக்கும் பொழுதே என் ஹஸ்பண்டுக்கு இங்கே பூனேயில் வேலை கிடச்சதுனால அவர் முன்னாடியே வந்துட்டார் ஜனவரியிலேயே. நான் கடன்லாம் அடைச்சி முடிச்சுட்டு ஜூன் மந்த்து தான் நான் வந்தேன். ஜூன் மந்த்து வந்து பாப்பாவை இங்கே ஸ்கூலில் சேர்க்கறதுக்காக நான் ஜூன் மந்த்து வரும்போது பூனே பார்த்திங்கன்னா எந்த திங்ஸும் கொண்டு வரல. போட்டுக்கிறதுக்கு ஒரு சூட்கேஸில் துணியும் கொஞ்சம் பாத்திரமும் சமைக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கிராசரி வந்து அம்மா வீட்டிலேருந்து வாங்கிக்கிட்டு வந்தேன். என்னை ட்ரெயின் ஏற்றுறதுக்கு எங்கள் அம்மா அப்பா என் தம்பி பசங்க தான் வந்திருந்தாங்க. அந்த விலாகும் வந்து நான் அந்த நம்ம சேனலில் போட்டிருக்கேன், அதை அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். என் ஹஸ்பண்ட் வந்து என்னை கூட்டு வரதா இருந்தார் ஜூன் மந்த்து. நான் வந்து வேணாம் சொல்லிட்டேன். ஆல்ரெடி நம்ம கமிட்மெண்ட்டு மந்த்லி மந்த்லி 5,000 கொடுக்க வேண்டியது இருக்குது. அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா அந்த கமிட்மெண்ட் வந்து ஸ்பாயில் ஆகிடும், நீங்கள் வராதிங்க, நானே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவும் மட்டுமே வந்து பூனே வந்தோம். எங்களுக்கு வந்து லாங்குவேஜ் எதுவும் தெரியாது, ஹிந்தி மட்டும் கொஞ்சமாக தெரியும், மராட்டியெல்லாம் தெரியாது. ஆனாலும் வந்து ஒரு தைரியத்தோடு வந்து இவ்வளோ பண்ணிட்டோம், இந்த ட்ராவல் தானே, இங்கே ட்ரெயின் ஏறினா சென்னையில் பூனேயில் போய் இறங்க போகிறோம், இதில் என்ன பயம் இருக்குன்னு சொல்லி நானே போயிடுறேன்னு சொல்லிட்டேன். அதனால் வந்து என் ஹஸ்பண்டும் வரல, நான் மட்டும் தனியாக வந்து பூனேயில் ஜூன் மந்த்து இறங்கினேன். ஜூன் மந்த்து நான் பூனேயில் வந்து இறங்கிட்டு இங்கே வந்து பாப்பா ஸ்கூல் சேர்க்கணும், மற்ற நிறைய எக்ஸ்பென்சஸ் எல்லாம் இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன் தான் இந்த ஜூன் மந்த்து நான் ஆர்டி கட்டும் பொழுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜூன் மந்த்து முடித்த பிறகு எனக்கு அந்த கஷ்டம்லாம் கிடையாது. ஏன்னா வந்து ஜூலையிலேருந்து இந்த ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லாத இருந்ததுனால அந்த ஜூலை மந்த்து ஆர்டி வந்து எனக்கு ஈஸியாக கட்டுற மாதிரி ஆயிடுச்சு. ஜூலை ஆகஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக எனக்கு ஆர்டி கட் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. மே மந்த்து 5000 டிஎம்பி பேங்க்கில் தான் போட்டேன். 1 இயர்க்கு இன்ட்ரெஸ்ட்டு பார்த்திங்கன்னா 3.9% இன்ட்ரெஸ்ட்டு கொடுத்தாங்க. மந்த்து பார்த்திங்கன்னா 12 மந்த்து 1 இயரு. அப்போது 5000ன்னா 12 மந்த்துக்கு 60,000 எனக்கு வந்து ஆர்டியில் சேவ் ஆச்சு. அதோட இன்ட்ரெஸ்ட்டு பார்த்திங்கன்னா 3.9% 2340 ருபீஸ் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வந்துச்சு. 1 இயர் 2023 நான் மே மந்த்து போட்டேன். 2024 இந்த வருஷம் நான் வெக்கேஷன் லீவுக்கு அம்மா வீட்டுக்கு போய் தான் அந்த ஆர்டியை க்ளோஸ் பண்ணி 62,340 ருபீஸ் வந்து எனக்கு ஆர்டியாக சேவ் ஆச்சு. ஒரு சைடில் வந்து நான் கடனும் கட்டி முடிச்சிட்டேன். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடனுக்கு கொடுக்குறவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த பைசா வந்து நம்ம அப்படியே விட்டு இருந்தால் 5000 வந்து செலவாகவே ஆகிட்டுருக்கோம். ஆனால் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த 5000 வந்து நான் ஆர்டியாக கன்வெர்ட் பண்ணதுனால இந்த வருஷம் மே மந்த்து நான் க்ளோஸ் பண்ணும்பொழுது 62,340 ருபீஸ் வந்துச்சு. இந்த அமௌண்ட்டை நான் என்ன பண்ணேன்னா, பூனே வரும்போது பார்த்திங்கன்னா எந்த எலக்ட்ரானிக் திங்ஸும் கொண்டு வரல, பாத்திரமும் நிறைய கொண்டு வரல. ஒரு 2 பேருக்கு ஒரு பேச்சுலருக்கு என்ன ஆகுமோ பாத்திரம், அந்த பாத்திரம் மட்டும்தான் நான் கொண்டு வந்து 1 இயராக நான் பூனேல ரொம்ப கஷ்டப்பட்டேன். எந்த ஒரு திங்ஸும் இல்லாமல் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, மிக்சி எதுவுமே கிடையாது. 80ஸில் ஒரு வீட்டில் எப்படி ஒரு எலக்ட்ரானிக் திங்ஸ் கூட இல்லாமல் இருக்குமோ அது மாதிரி தான் நான் ரொம்ப அந்த 1 இயர் கஷ்டப்பட்டு இங்கே பூனேல அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தேன். 1 இயராக இந்த ஆர்டியை ரொம்ப கஷ்டப்பட்டு நான் கட்டி முடித்தேன். இந்த இயரு 2024 மே மந்த் அம்மா வீட்டுக்கு வெக்கேஷனுக்கு போகும்போது தான் இந்த ஆர்டியை க்ளோஸ் பண்ணி அம்மா வீட்டில் நான் போட்டு வச்சிருந்த எல்லா எலக்ட்ரானிக் திங்ஸ் என் திங்ஸ் எல்லாம் நான் இந்த பணத்தை வச்சு கொண்டு வந்தேன். எவ்வளோ ஆச்சுன்னா எனக்கு வந்து 40,000 அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கே ஆயிடுச்சு. மீதி 20,000 இருந்துச்சு. அந்த 20,000ல் 10,000 பாப்பாவுக்கு ஃபீஸ் பே பண்ணேன். 10,000 பார்த்திங்கன்னா எங்கள் பைக்கும் அம்மா வீட்டில் தான் இருந்துச்சு, அதை சர்வீஸ் பண்ணுறதுக்கு கொடுத்தேன். இப்படி தான் எனக்கு வந்து இந்த 60,000 செலவாச்சு. கடனும் ஒரேடியாக கட்டின மாதிரி ஆயிடுச்சு. சேவ் பண்ண அமௌண்ட்டில் நான் என்னுடைய எக்ஸ்பென்சஸ் எல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன். இப்படி தான் நான் 1 இயரில் கடனும் முடித்து அந்த கடனில் மீதி ஆகிற அமௌண்ட்டை வேஸ்ட் ஆக்காமல் ஒரு சேவிங்ஸாக போட்டு என்னுடைய தேவைகளுக்கெல்லாம் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.
இதுதான் பூனேயில் நாங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டு. டிரான்ஸ்போர்ட் வரத்துக்கு முன்னாடி நான் ஷூட் பண்ணது. இது ஹாலு, அது வந்து பால்கனி துணி காய போட்டிருக்கிறது. டிவி கூட இல்லை பாருங்கள் ஹாலில்.
இது வந்து கிச்சனு, சமைக்கிற பாத்திரத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது. ஃப்ரிட்ஜு கூட இல்லை. பானை தண்ணியை தான் நாங்கள் 1 இயராக குடிச்சிக்கிட்டு இருந்தோம். இந்த 2 பெட்டும் பார்த்திங்கன்னா பூனே வந்த பிறகு ஒரு 700 கொடுத்து வாங்கினது. இந்த பேக்கில் தான் துணி வச்சுக்கிட்டு இப்படி தான் 1 இயரை ஸ்பெண்ட் பண்ணோம். இது வந்து இந்த வருஷம் ஜூன் மந்த்து நான் டிரான்ஸ்போர்ட்டில் திங்ஸ் கொண்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா?
வருது பாரு லாரி உள்ள.
அப்போ டிரான்ஸ்போர்ட்டு உள்ளே என்ட்ராகும்பொழுது பிடிச்சது. உள்ளே என்ட்ராகும்போது அப்படியே கத்தன மாதிரி இருந்துச்சு. ஒரு சிக்ஸர் கிரிக்கெட்டில் அடித்தா எப்படி இருக்கும், அப்படியே கத்தன மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி இருந்துச்சு எனக்கு. ரொம்ப கஷ்டத்துக்கு அப்புறம் நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் எல்லா திங்ஸும் கொண்டு வந்துட்டுமேன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வெக்கேஷன் லீவுக்கு போயிட்டு வந்த பிறகு 1 வீக் கழித்து தான் நாங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் திங்ஸை போட்டு அனுப்பினோம். நாங்கள் வந்த பிறகு பொருளெல்லாம் வந்துச்சு.
ஃபஸ்ட்டு பெட்டு தான்.
அகர்வால் டிரான்ஸ்போர்ட்டில் தான் நாங்கள் போட்டிருந்தோம். ரொம்ப நல்லா பேக் பண்ணியிருந்தாங்க. சேஃப்டியாகவும் எல்லா திங்ஸும் வந்துச்சு. லிஃப்ட்லேருந்து ஒரு ஒரு திங்ஸாக கொண்டு வந்து வச்சுருந்தாங்க.
ம்.
ரொம்ப சேஃப்டியாகவும் இருந்துச்சு.
ஆ, ஏ சைடு.
இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் அங்கே வைக்க சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஏ சைடு
ஏன்னா ஒரேடியாக அவங்க வச்சுட்டு போயிட்டா நம்ம வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது இல்லைங்களா, ரொம்ப வெயிட்டாக வேறு இருக்கும்னு சொல்லிட்டு.
உதர் உதர்.
அதுக்கப்புறம் வந்து மற்ற திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த கார்ட்போர்டு அட்டை பாக்ஸில் தான் வந்துச்சு.
इधर इधर साइड. हाँ.
ட்ரெஸ்ஸு, கொஞ்சம் பாத்திரங்கள்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா டிவியெல்லாம் வந்தது. அந்த சில்வர் பாக்ஸ் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது டிவி போட்டு ரொம்ப சேஃப்டியாக கொண்டு வந்தாங்க. எந்த ஒரு திங்ஸும் வந்து இதுவாகலை, ஸ்பாயில் ஆகலை, உடையல, நல்லா க்ளீனாக கொண்டு வந்தாங்க.
Over scene.
நம்ம கொடுத்த அமௌண்ட்டுக்கு வந்து நல்லா சூப்பராகவே சர்வீஸ் பண்ணியிருந்தாங்க. வந்து அவங்களே ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தாங்க. ஃப்ரிட்ஜு பார்க்கும்போதே அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம திங்ஸ் எல்லாம் வந்துடுச்சு, இவ்வளோ நாள் வேஸ்ட்டாக அம்மா வீட்டில் போட்டு வச்சுருந்தோமேன்ட்டு கட்டிலையும் நாங்கள் வந்து அன்றைக்கே அட்டாச் பண்ணிட்டோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.